இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஒருவர் நியூயார்க்குடைய மேயரா இப்போ தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இவருக்கும் இப்போ ட்ரம்ப்புக்கும் ஒரு பயங்கர மோதல் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இவர் மேயரா பதவியேற்றதுக்கு அப்புறமா ட்ரம்ப் கடுமையான விமர்சனங்களை முன் வச்சுக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த நபர் 100% கம்யூனிஸ்ட் பைத்தியக்காரர் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் அவருடைய ஆக்ரோஷமான வார்த்தைகள் எல்லாத்தையுமே முன் வச்சிருக்காரு. ஸோ எதனால இப்படி சொல்லியிருக்காரு, இதன் பின்னணியில என்ன இருக்கு, யார் அந்த இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர் அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். இந்தியாவை சேர்ந்த இந்திய அமெரிக்க திரைப்பட தயாரிப்பாளர் தான் இந்த மீரா நாயர் அப்படின்னு சொல்லக்கூடியவர். இவருடைய மகன் தான் zohran mamdani அப்படின்னு சொல்லக்கூடியவர். இவரு தான் இப்போ நியூயார்க்குடைய இப்போ தேர்ந்தெடுக்கப்பட்ட மேயராகவும் இருக்காரு. இதற்கான ஒரு தேர்தல் இப்பதான் நடந்து முடிஞ்சது. இதுல இவரு வெற்றி பெற்றிருக்காரு. இவரு ஜனநாயக கட்சி சார்பாக வந்து போட்டியிட்டு இந்த தேர்தலை வந்து வெற்றி பெற்றிருக்காரு. இவரு வெற்றி பெற்ற அடுத்த நிமிடங்கள்ல இருந்து ட்ரம்ப் இவரை ரொம்ப கடுமையான வார்த்தைகளால ரொம்ப ரொம்ப மோசமா வந்து தாக்கி பேசிட்டு இருக்கிறதும் வந்து இப்போ ரொம்ப பெரிய பரபரப்பையும் ஏற்படுத்திட்டு இருக்கு. ஸோ என்ன அப்படின்னு பார்க்கும்போது ட்ரம்ப் அவர்கள் அவருடைய ட்ரூத் சோசியல் மீடியா பேஜ்ல எக்ஸ் வலைதள பக்கத்துல வந்து இவரை பத்தி ரொம்ப மோசமான வார்த்தைகள்ல ஒரு பதிவை மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஜனநாயக கட்சியை அவங்களுடைய எல்லையை தாண்டிட்டாங்க, இந்த நபரை பார்க்கும்போது ரொம்ப ஆக்ரோஷமான மனிதரா தெரிகிறாரு, அவருடைய குரல் உட்பட ரொம்ப மோசமான வார்த்தைகளை வந்து ட்ரம்ப் யூஸ் பண்ணியிருக்காரு. அவரோட குரல் வந்து ரொம்ப ரொம்ப கரகரப்பா இருக்கு, அவர் ரொம்ப மோசமான மனிதரா தெரிகிறாரு, அவர் 100% ஒரு கம்யூனிஸ்ட் பைத்தியக்காரர் அப்படின்ற மாதிரி வந்து அவருடைய ஒரு வார்த்தைகளை வந்து அடுக்கடுக்கா வந்து முன் வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த நபரை பாலஸ்தீனோட செனட்டர் கூட ரொம்ப கோபமா வந்து பேசுறாரு. இவர் வந்து எப்படி வந்து இந்த ஒரு இதுல வந்து வெற்றி பெற்றாங்க, அந்த ஜனநாயக கட்சி அப்படின்றது அவங்களுடைய லிமிட்டை வந்து கிராஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு அடுத்தடுத்து நிறைய கருத்துக்களை வந்து முன் வச்சுக்கிட்டு இருந்தாரு. ஸோ இவரை பத்தி பார்க்கும்போது இந்த zohran mamdani அப்படின்னு சொல்லக்கூடியவர் 33 வயதான நபராகவும் வந்து பார்க்கப்படுறாரு. ஸோ நியூயார்க்ல இந்த நபர் வந்து முதல் முதல் மேயராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டு வெற்றி பெற்றிருக்காரு. ஸோ தெற்காசியாவில இருந்து ஒரு நபர் முதல் முதலாக வந்து மேயராகவும் வெற்றி பெற்றிருக்காரு அப்படின்றதும் வந்து இங்க பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம zohran mamdani அப்படின்னு சொல்லக்கூடிய இவர் வந்து பொதுவெளியில நான் ஒரு சோசியலிஸ்ட் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஜனநாயக கட்சியில இருக்கக்கூடிய நிறைய பேர் இவருக்கு வந்து ஆதரவும் தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு நபர் அப்படின்னு பார்க்கும்போது ஜனநாயக கட்சியில ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நபராகவும் ஜனநாயக கட்சியுடைய அடுத்த கட்ட ஒரு விஷயத்துக்கு இவருடைய பதவி, இவருடைய மேயர் வெற்றி பதவி அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாகவும் கருதப்படுது. வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா நியூயார்க்குடைய மேயரான இவர் இன்றிரவு நாங்கள் ஒரு வரலாற்றை உருவாக்கினோம் அப்படின்னு சொல்லி அவருடைய ஜனநாயக கட்சியில இருந்து நிறைய பேர்கிட்ட ரொம்ப சந்தோஷமா அவருடைய முதல் உரையை ஆற்றியிருந்தாரு. ஸோ இந்த ஒரு விஷயத்துக்குமே வந்து ட்ரம்ப் அவர்கள் ரொம்ப கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருந்தாரு. ட்ரம்ப் இவரை எதிர்க்கிறதுக்கு முக்கிய காரணமா என்ன பார்க்கப்படுது அப்படின்னா, இந்த zohran mamdani அப்படின்னு சொல்லக்கூடியவரும் ட்ரம்ப்புக்கும் இடையான அந்த கருத்துக்கள், அவங்களுடைய கொள்கைகள் அப்படின்றது ஒண்ணுக்கொண்ணு அப்படியே மாறுபட்டதா இருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம நியூயார்க் அப்படின்றது அவருடைய ஒரு சொந்த நகரமாகவும் அங்க பார்க்கப்படுது. அதனால ஒரு நமக்கு ஒரு ஆப்போசிட்டா இருக்கக்கூடிய ஒரு ஆளு அங்க வந்து மேயரா இருக்காங்களா அப்படின்ற ஒரு கோபத்திலையும் அவருடைய கருத்துக்கள் இப்படி ரொம்ப ரொம்ப கடுமையாக இருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. ட்ரம்ப்புடைய கொள்கைகளும் ட்ரம்ப்புடைய நம்பிக்கைகளும் அப்படியே ஆப்போசிட்டா வந்து இந்த மம்தா அப்படின்னு சொல்லக்கூடிய நபருடைய அப்படியே வேறுபடா இருக்கிறது காரணமாகவும், இவரு வந்து அங்க நியூயார்க்ல இருக்காரு அப்படின்ற ஒரு காரணமாகவும் இப்படி ஒரு விஷயங்கள் வந்து முன்வைக்கப்படுறதா அப்படின்னு ஒரு கேள்வியும் எழுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ட்ரம்ப்புடைய கடுமையான வார்த்தைகளுக்கு பின்னாடி இன்னும் என்னென்ன விஷயங்கள் இருக்கு, எதனால இவர் இப்படி பேசுறாரு அப்படின்னு நிறைய பேர் குழப்பத்திலையும் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவர் ஒரு எதிர்கட்சியை சேர்ந்தவர் அப்படின்றதுனாலையும் ட்ரம்ப் அவர்கள் இப்படி பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவர் வந்து ஜனநாயக கட்சியை சேர்ந்தவராகவும் இருக்காரு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது.